ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து மார்கழி மாதத்தில் நம்ம நல்ல கணவர் அமையிறதுக்காக பாட வேண்டிய பாடலை பற்றி பார்க்கலாம். திருப்பாவை பாடலை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் திருப்பாவை 1 பற்றி சொல்கிறேன். ஆண்டாள் வந்து மனித ரூபத்தில் வந்து நம்மாழ்வாருக்கு மகளாக பிறந்து ஸ்ரீரங்கரை கல்யாணம் பண்ணணும்னு இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக தானே பூ தொடுத்து தோழியோட போய் தோழியோடு சேர்ந்து போய் டெய்லி போய் ஸ்ரீரங்கருக்கு பூ இடுவாங்க. இதே மாதிரி வரிசையாக அந்த பாட்டை பாடி பாடி 30 நாளாக தனக்கு பிடிச்ச ஸ்ரீரங்கரே கணவராக வேணும்னு வேண்டி வேண்டி மாலையிட்டு கடைசியில் மார்கழி கடைசியில் வந்து அந்த ஸ்ரீரங்கருக்கு மாலையிடும்போது, ஆண்டாள் மாலையிடும்போது ஸ்ரீரங்கர் வந்து தன்னோட ஆண்டாளை கூப்பிட்டுக்கிட்டாங்க, மனைவியாக இணைச்சிக்கிட்டாங்க. இதை மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச கணவர், நல்ல கணவர் வேணுங்கிறதுக்கு, இந்த திருமணம் அமையிறதுக்கு, நல்ல வரன் தேடிட்டு இருக்கிறவங்க, இதை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பாட்டை நம்ம நம்பிக்கையோட மார்கழி மாதம் ஃபுல்லாக திருப்பாவை 1லேருந்து 30 முடிக்கும் இருக்கிற பாட்டை வந்து மனசார வேண்டி காலையில் ஏந்திரிச்சு குளித்து சாமி மாடத்துக்கு முன்னாடி உட்காந்து படித்தோன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளார நல்ல கணவர் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கணவர் கண்டிப்பாக அமைவார். இது வந்து திருப்பாவை 1 வந்து நான் பாடி காமிக்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணியசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.